கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் அடிமாலி அருகே உள்ள கொன்னம்தடி பகுதியைச் சேர்ந்த 28 வயதான சிவலோஸ் தொடுபுழா அருகே தனியார் கல்லூரியில் ஹோட்டல் மேலாண்மை படித்து வந்திருக்காரு. அவருடைய குடும்பத்தினர் வாழைக்குளத்தில் வாடகை வீடு எடுத்து இருந்திருக்காங்க. அதே பகுதியில உள்ள ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் படித்து வந்த 20 வயதான மீனாட்சி என்பவரும் அடிக்கடி அங்க வந்திருக்காங்க. கல்வி வாயிலாக ஏற்பட்ட பழக்கம் காதலாக மாறி இருவரும் தொடர்ந்து காதல் உறவில இருந்திருக்காங்க. இந்த நிலையில நேற்று முன்தினம் சிவலோசின் பெற்றோர் வெளியூருக்கு சென்றிருந்த நிலையில அவர் வீட்டில் தனியாக இருந்திருக்காங்க. அந்த வேளையில அவரது நண்பர் ஒருவர் பல முறை அழைத்தும் சிவலோஸ் பதிலளிக்கல. சந்தேகம் அடைந்த அவர் நேரில் சென்று பார்த்தபோது பாத்தீங்கன்னா வீட்டின் கதவு திறந்தே இருந்திருக்கு. இந்த நிலையில உள்ளே சென்று பார்த்தபோது பாத்தீங்கன்னா ஒரு அறையில சிவலோஸ் தூக்கில் தொங்கிய நிலையில இருப்பதை கண்டு அதிர்ச்சியும் அடைந்திருக்காரு. அதே நேரத்துல மற்றொரு அறையில மீனாட்சி துணியால் கழுத்து நெரித்த நிலையில உயிரிழந்தும் கிடந்திருக்காங்க. தகவல் அறிந்த போலீசார் வந்து நடத்திய விசாரணையில இருவரும் அந்த நாளில தனிமையில பேசிக் கொண்டிருக்கும் போது கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அப்போது ஏற்பட்ட கோபத்துல சிவலோஸ் மீனாட்சியை கழுத்து நெரித்து கொலையும் செய்திருக்காரு. பின்னர் தானும் தூக்கு போட்டு தற்கொலையும் செய்திருக்காரு. சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து மேலதிக விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை டெய்லி நீங்க பார்க்கணும்னு நினைச்சா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.